பிரியமானவர்களே, இந்த ஃபெய்த் கிளினிக்ல உங்களை எல்லாம் வரவேற்கிறது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னைக்கு முக்கியமான வார்த்தையோடு கர்த்தர் எங்களை இணைய வைத்திருக்கிறார். அதற்கு முன்பாக ஒரு சிறிய அனௌன்ஸ்மெண்ட். செப்டம்பர் மாதம் முழுவதும் அதிகாலை ஜெபம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, தடைகளை உடைக்கிற ஜெபம். சோ காலை ஐந்தரை மணிலிருந்து ஆறரை மணி வரைக்கும் எங்களோட B to B family என்ற YouTube பேஜ்ல இணைந்து கொள்ளுங்கள். இப்ப வேர்டுக்கு நேராக நம்ம போகலாம்.
ஹல்லேலூயா. பிரியமான தேவ பிள்ளைகளை, உங்களை யாவரும் இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு இந்த செப்டம்பர்ல மிகப்பெரிய காரியங்களை செய்வார். இன்னைக்கு நான் கர்த்தருடைய சமூகத்துல காத்திருக்கும் பொழுது கர்த்தர் என் உள்ளத்துல வைத்த ஒரு வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் சொன்னாரு, உன்னை அழிக்கிறவர்களுக்கு முன்பாக, உன் எதிரிகளுக்கு முன்பாக உன் தலையை நிமிர்த்துவார். அல்லேலூயா. சொல்றாங்க, என்னோட எதிரிகளுக்கு முன்பாக என் தலையை நிமிர்த்துவார்.
ஹல்லேலூயா. என் எதிரிகளுக்கு முன்பாக என் தலையை நிமிர்த்துவார்.
நிச்சயமா நிமிர்த்துவாருங்க. நீங்க ஒருவேளை பாஸ்டர் இவங்க எல்லாம் எனக்கு விரோதமா வராங்க, என் ஆபீஸ்ல எல்லாம் இவங்க எல்லாம் எனக்கு விரோதமா பயங்கர வேலை செய்யறாங்க, என்னை துரத்திடுவாங்க பாஸ்டர் அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
Yes,
ஆனா ஒரு காரியத்தை கர்த்தர் சொல்றாரு, மகனே மகளே, நான் உன்னை கைவிட மாட்டேன். அவர்களுக்கு முன்பாக உன் தலையை ஏதோன்னு பண்ணி உங்களை கர்த்தர் நிமிர்த்திடுவார்.
thank you Jesus.
ஆமென்.
Amen.
வாசிப்போம் சங்கீதம் ஒன்னு இரண்டாம் அதிகாரம். அல்லேலூயா. சங்கீதம் மூன்றாம் அதிகாரம் இரண்டு மூன்று வசனங்களை வாசிப்போம். சங்கீதம் மூணாம் அதிகாரம் ரெண்டு மூணு வசனங்கள்.
தேவனிடத்தில் அவனுக்கு ரட்சிப்பு இல்லை என்று என் ஆத்துமாவை குறித்து சொல்லுகிறவர்கள் அநேகராய் இருக்கிறார்கள்.
ம் நிறைய பேர் இன்னைக்கு உங்களை பார்த்து இப்படித்தான் சொல்றாங்க, இவனுக்கு தேவனிடத்துல என்ன இல்ல, ரட்சிப்பு இல்ல, கர்த்தரே இவனுக்கு உதவி செய்ய மாட்டார் அப்படின்னு நிறைய பேர் சொல்றாங்களா?
ரட்சிப்பு.
ஆண்டவர் நிறைய பேர் வந்து அப்படித்தான் சொல்லுவாங்க, உன் ஜெபத்தெல்லாம் கர்த்தர் கேட்க மாட்டார், நீ எல்லாம் பாவி, நீ எல்லாம் ஒண்ணுத்துக்கு லாக்கி இல்ல, உனக்கெல்லாம் ஒண்ணுமே நடக்காது அப்படின்னு நிறைய பேர் உங்களை பார்த்து சொல்லலாம். ஆனால் தாவீது சொல்றாரு பாருங்க, தாவீதையும் அப்படித்தான் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒன்னும் பெரிய பிரச்சனை எல்லாம் இல்லைங்க. உங்களை இப்படி நாலு பேர் சொல்றாங்கன்னா நீங்க புரிந்து கொள்ளணும், தாவீதுக்கும் இப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க. ஆமென். அப்ப நீங்க கரெக்டான ட்ராக்ல தான் இருக்கிறீங்க.
ஆமென், ஆமென், ஆமென்.
வாசிங்களேன்.
ஆனாலும் கர்த்தாவே, நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவருமாய் இருக்கிறீர்.
ம் நீர் என் கேடகமும் என் மகிமையும் என் தலையை உயர்த்துகிறவராய் இருக்கிறீர்.
ஆமென். Thank you Jesus.
இன்னைக்கு அதுதான் கர்த்தருடைய ஆவியான இருதயத்துல வைத்த ஒரு வார்த்தை, என் தலையை உயர்த்துவே.
உயர்த்துகிறவர்.
ஆமென். உங்க தலையை கர்த்தர் உயர்த்துவார்.
ஆமென்.
கமெண்ட் பண்ணுங்க, my head will be lifted up by God.
My head will be lifted up by God.
தேவனால் என் தலை உயர்த்தப்படும், நிமிர்த்தப்படும், நிலைநாட்டப்படும்.
தேவனால் என் தலை உயர்த்தப்படும், நிமிர்த்தப்படும், நிலைநாட்டப்படும்.
அல்லேலூயா.
நன்றி இயேசப்பா.
மூணு பேர் இந்த வேதாகமத்துல தேவனால் தலை நிமிர்த்தப்பட்டவர்களை பார்த்து உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். முதலாவது தாவீதியே பார்ப்போம். தாவீது எப்பேற்பட்டவர் தெரியுமாங்க? சாதாரண மனுஷங்க. அவங்க அப்பா வந்து அவனை ஆடு மேய்க்க விட்டுட்டார். ஆடு மேய்க்க விட்டுட்டாருன்னு நீங்க சாதாரணமா நினைச்சிடாதீங்க. தாவீதோட அப்பா சாதாரண குடும்பம் இல்லைங்க. அவர் போவாசோட பேரன். போவாசு நாட்டிலே மிகப்பெரிய கோடீஸ்வரர், மிகப்பெரிய கோடீஸ்வரனுடைய பேரன் தாவீது என்ன பண்ணிட்டாரு, எல்லாத்தையும் ஆர்மியில அனுப்பிச்சிட்டு தாவீதை மட்டும் எங்க அனுப்பிச்சிட்டாருங்க, ஆடு மேய்க்க போ அப்படின்னு தோட்டத்துல சும்மா போய் அந்த போய் புல்ல பொறுக்கு, அந்த அந்த கிளையெல்லாம் வெட்டு அப்படின்னு ஒரு சாதாரண வேலையை அனுப்பிச்சிட்டார். சொந்த பையனை சாமுவேல் தீர்க்கதரிசி வராரு, உன் பையன்ல ஒருத்தனை ராஜாவாக்க போறான்னும் போது அப்பாவுக்கே தான் பையன் இந்த தாவீது ராஜாவாகணும்னு பிடிக்காம நிராகரித்தாரு. ஆனா நிராகரிக்கப்பட்ட தாவீதை கர்த்தர் என்ன பண்ணார் தெரியுங்களா? பாருங்களேன், வாசிங்களேன். ஒன்னு சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். இன்னைக்கு இதுதான் கர்த்தர் உங்களுக்கு செய்ய போகிறார். ஒன்னு சாமுவேல் பதினாறு பதினெட்டு.
ஆமென். அப்பொழுது அந்த வேலைக்காரரில் ஒருவன் பிரதியுத்தரமாக, இதோ பெத்லகேமியனாகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன், அவன் வாசிப்பதில் தேறினவன்.
ம் ம் பெத்லகேமின் ஆகிய ஈசாயின் குமாரன் ஒருவனை கண்டிருக்கிறேன்.
கண்டிருக்கிறேன்.
யோசிச்சு பாருங்க, இந்த சவுலோடு கூட வேலை செய்கிற ஒரு பெரிய அதிகாரி என்ன பண்றாரு, பெத்லகேம் ஊருக்கு போகும்போது பெத்லகேம்ல மிகப்பெரிய பணக்காரனங்க ஈசாக்க பாக்குற, ஈசாய பாக்குறாரு, தாவீதோட அப்பாவை பாக்குறாரு. ஆனா தாவீதோட அப்பாவை பார்த்தாலும் அவங்க கூட இருக்க அத்தனை சகோதரர்களை பார்க்கிலும் தாவீதால், தாவீதோட தகப்பனால் வெறுக்கப்பட்ட தாவீதின் மேலாகதான் கர்த்தர் கண்களை வைத்தார். இன்னைக்கு தீர்க்க தரிசனமா சொல்லுகிறேன், யாரோ ஒரு உயர் மனிதர்கள், மிக பெரிய அந்தஸ்துல இருக்கிற மனிதர்கள், பெரிய பவர்ல இருக்க பொசிஷன்ல இருக்கிற மனிதர்களை கர்த்தர் உங்களுக்கு நேராக அவர்களை கொண்டு வந்து ஆடு மேய்க்கிற உங்களை நாட்டை மேய்க்கிறவர்களாக கர்த்தர் நிச்சயமாய் மாற்றுவார்.
Thank you, Pa. Thank you, Pa. Amen. Amen. I receive. I receive it. Amen.
ஆமென்.
Amen.
நீங்க தாவீதை போல சொல்லலாம், என் தாயும் என் தகப்பனும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார்.
Amen. இயேசுவே
ஆமாங்க, யாரு வேணா உங்களை கைவிட்டிருக்கலாம், யாரு வேணா உங்களை நிராகரித்திருக்கலாம், ஆனா கர்த்தர் உங்களை நிராகரிக்கவே மாட்டார்.
மாட்டார்,
ஏன் தெரியுங்களா? அவர் உங்க தலையை நிமிர்த்துகிறவர்.
நிமிர்த்துவார்.
சொல்லுங்க, அவர் என் தலையை நிமிர்த்துகிறார்.
அவர் என் தலையை நிமிர்த்துகிறார்.
எந்த இடத்துல இருந்து தாவீதை தேர்ந்தெடுத்தார் தெரியுங்களா? சங்கீதம் எழுபத்தி ஆறு எழுபது எழுபத்தி ரெண்டு ரொம்ப பிடித்த வசனங்க. ஒவ்வொரு முறை மனசு உடைஞ்சிருக்கும் பொழுது, ஒவ்வொரு முறை என்னப்பா ஏன் தெரியாம இந்த ஊழியத்துக்கு வந்துட்டோமா அப்படின்னு நினைக்கும் போதெல்லாம் என்னோட ஆறுதலா இருக்கிற பலப்படுத்துகிற தேவனோட வார்த்தை வாசிப்போம். சங்கீதம் எழுபத்தி ஆறு எழுபதுல இருந்து எழுபத்தி ரெண்டு. ஆமென், ஹல்லேலூயா. சரி, இன்னொரு வசனத்தை வாசிப்போம் பாருங்க. அந்த வசனத்துல தாவீது என்ன சொல்லுகிறார்னா, ஆடுகளுக்கு பின்பாக சென்ற என்னை கர்த்தர் என்ன பண்ணாரா, அவர் நாட்டை மேய்க்கிற நாட்டை வாசிங்களேன்.
எழுபத்தி எட்டு. தம்முடைய தாசனாகிய தாவீதை தெரிந்து கொண்டு ஆட்டு தொழுவத்திலிருந்து அவனை எடுத்தார்.
ம் ம் எங்கிருந்து எடுத்தார்? ஆட்டு தொழுவத்திலிருந்து எடுத்தார்.
ஆட்டு தொழுவத்திலிருந்து எடுத்தார்.
கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறார். இன்னைக்கு உங்களை கர்த்தர் தேர்ந்தெடுக்கிறாருங்க. நீங்க நினைக்கலாம், பாஸ்டர் நான் ரொம்ப மோசமான வேலையில இருக்காங்க, இந்த வேலையெல்லாம் நான் செஞ்சுட்டு இருக்கேன், என் குடும்பத்துக்கு தெரிஞ்சா கூட என்னை மதிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கலாம்.
Yes. Thank you, Jesus.
நான் சொல்றேன், தாவீதை கர்த்தர் அங்க இருந்தா எடுத்தாரு. நீங்க சொல்லலாம், pastor N குடும்பம் ரொம்ப லோவா இருக்கு, எங்க ஹஸ்பண்ட் சம்பளம் எதுக்குமே பத்தல, எங்க குடும்பத்துல எல்லாம் பெரிய பெரிய கோடீஸ்வரங்க இருக்காங்க, நாங்க ஒண்ணுத்துக்கும் உதவாதவங்களா இருக்கோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
Thank you, Pa. Thank you, Pa.
உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறாரு, தா ஈசாயின் குடும்பத்துல இருக்க பெரிய பயங்கரமான பசங்களை கர்த்தர் தேர்ந்தெடுக்கல. ஈசாயினால சொந்த தகப்பனால மதிக்கப்படாமல் மேன்மை அனுபவிக்காமல் சொந்த வீட்டுல பெரிய கோடீஸ்வரனுக்கு பையனா பிறந்தோம் ஒரு சாதாரண வேலைக்காரனை போல நடத்தப்பட்ட தாவீதை கர்த்தர் தலை நிமிர்த்தினது போல உங்களையும் கர்த்தர் என்ன பண்ணுவாராம்?
ஆமென், ஆமென்.
தலை நிமிர்த்துவார். தொடர்ந்து வாசிங்க அந்த வசனத்தை.
கரவல் ஆடுகளின் பின்னாக திரிந்த அவனை தம்முடைய ஜனமாகிய யாக்கோபையும் தம்முடைய சுதந்திரமாகிய இஸ்ரவேலையும் மேய்ப்பதற்காக அழைத்து கொண்டு வந்தார்.
ம் ம் சொல்லுங்க, அழைத்து கொண்டு வருவார்.
அழைத்து கொண்டு வருவார்.
இன்னைக்கு ஏதோ ஒரு இன்விடேஷன் கர்த்தர் உங்களுக்கு அனுப்புகிறார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
I receive it.
நிறைய பேர் வேலைக்காக உங்க resume அனுப்பிச்சிட்டு வேலை கிடைக்குமா கிடைக்காத நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
I receive it. I ஆண்டவரே.
இன்னைக்கு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வரும். இன்னைக்கு உங்களுக்கு அக்செப்டன்ஸ் ஆர்டர் வரும். ஏன்னா கர்த்தர் உங்களுக்காக கிரியை செய்கிறார்.
ஆமென், ஆமென், ஆமென்.
ஹல்லேலூயா. இரண்டாவதாக கர்த்தர் யார் தலையை நிமிர்த்துகிறார் வாசிப்போமா? ரூத் ஒன்னாம் அதிகாரம் நாலாவது வசனம். ரூத் ஒன்னு நாலு. ஹல்லேலூயா. சொல்லுங்க, கர்த்தர் என் தலையை நிமிர்த்துவார்.
கர்த்தர் தலையை நிமிர்த்துவார்.
வாசிங்களேன்.
இவர்கள் இந்த மோவாபியரில் பெண் கொண்டார்கள்.
ம்
அவர்களில் ஒருத்தி பேர் ஓர்பால், மற்றவள் பேர் ரூத்.
ரூத் அறிமுகப்படுத்தும் போது பயங்கரமான அறிமுகம் இல்ல, மற்றவள் ரூத். அதாவது அவ வீட்டுல ஒருத்தி இருக்கிறா பாத்தீங்களா, அந்த புள்ளையோட கூட ஒருத்தி சைட்ல நின்னுட்டு இருந்தா பாரு, அவதான் அப்படின்னா ஒரு ஒரு மரியாதை கூட இல்ல. தாவீதுக்கும் அப்படிதான் இல்லையா? தாவீது என்ன சொல்லுவாங்கன்னா, ஈசாயின் குமாரன் குமாரனில் ஒருவனை கண்டேன், பேரை கூட சொல்லல.
ஒருவர்.
அப்படிதாங்க, பேரே இல்லாதவர்கள் எப்படி இருக்கும் பாருங்க.
ஆமாப்பா. Thank you Jesus.
மற்றவள், அதான் ஒரு title.
Thank you Jesus.
ரூத்துக்குன்னு ஒரு டைட்டில் கொடுத்தா என்ன கொடுக்கலாம்? மற்றவள், அவ்வளவுதான்.
மற்றவள்
ஒரு லாஸ்ட் அது அது அங்க உட்காந்துட்டு இருக்க அந்த புள்ள, அவ்வளவுதான். அப்படி நீங்க இருந்தாலும் கர்த்தர் என்ன பண்ணுவார் தெரியுமா? எபிமெலேக்கு என்ற ஒரு நல்ல மனுஷன், அவன் பயங்கரமான இடத்துல பிறந்து வாழ்ந்தவர். எந்த ஊர்ல பிறந்து வாழ்ந்தவர் தெரியுங்களா? பெத்லகேம் என்ற ஊர்ல பிறந்து வாழ்ந்தவருங்க.
கர்த்தரை.
எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. இந்த ரூத்துன்றது ஒரு பெரிய பயங்கரமான ஆள் கிடையாதுங்க. அவங்க மோவாபியருங்க, தேவனால் அருவருக்கப்பட்டவருங்க, தேவனால் ஒதுக்கப்பட்டவங்க. அவங்க பாவிகளாகவும் அக்கிரமங்களாகவும் அவங்களோட வாழ்க்கை ஆரம்பமே மோசமான ஒரு ஆரம்பம் தான். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணாரா, இந்த மற்றவளாகிய ரூத்தை எடுத்து உயர்த்தி கர்த்தர் ஆசீர்வதித்து என்ன பண்ணார் தெரியுங்களா?
ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா.
ஆண்டவருக்கு முப்பாட்டியாக கர்த்தர் மாத்தினாரு.
ஆமென், ஆமென், ஆமென்.
உங்க தலையை நிச்சயமாய் உயர்த்துவார்.
கர்த்தர் உயர்த்துவார்.
குடும்பத்துல எல்லாத்தையும் கனப்படுத்துறாங்க, என்னை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு கூப்பிட்டு கவனிக்கிறாங்க, நாங்க போனாலே மூஞ்சே திருப்பிக்கிறாங்கன்னு கண்ணீரோடு இருக்கிற உங்களை பார்த்து கர்த்தர் சொல்லுகிறார், உங்களையும் ரூத்தை போல மற்றவள் என்று சொல்றாங்களா?
எஸ், எஸ், ஆமென்.
ஆனா கர்த்தர் சொல்றாரு, உன்னை மற்றவள் என்று மட்டம் தட்டுகிற உலகத்தின் முன்பாக உன்னை மகிமை உள்ளவளாக நான் உன்னை மாற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
இயேசுவே உமக்கு நன்றி. ஆமென். நன்றி அப்பா, நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே.
சொல்லுங்க, என்னை கர்த்தர் மகிமை உள்ளவளாக, மகிமை உள்ளவனாக கர்த்தர் மாத்துவாருங்க.
என்னை கர்த்தர் மகிமையுள்ளவளாக, மகிமையுள்ளவனாக கர்த்தர் மாற்றுவார்.
நீங்க கவலைப்படாதீங்க. என்னை மற்றவள் ஒரு ஒரு லா ஒரு லீஸ்டா மதிக்கிறாங்க, உங்களை கர்த்தர் பெஸ்டா மாத்துவார்.
ஆமென், Thank you, Jesus.
ஆமென். world லீஸ்டா பாக்குற ஆட்களை கர்த்தர் எப்படி பாப்பாரா?
நன்றி அப்பா.
பெஸ்டா பாப்பாரு.
பெஸ்டாய் கர்த்தர் பார்ப்பார்.
ஆமென்.
ஹalleluya. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே.
மூன்றாவதாக கர்த்தர் பாருங்க எப்படி செய்வாருன்னு பாருங்க, பெரிய காரியத்தை செய்வாருங்க. கர்த்தரை நம்புறவங்க ஒரு நாள் வெக்கப்படுத்த மாட்டாங்க. மூன்றாவது யார் தலையை கர்த்தர் நிமிர்த்தினா தெரியுமா? மொர்தெகாய். பேரை கூட ஒழுங்கா இல்ல, தேங்காய் மாங்காய் அப்படி வெண்டைக்காயின்னு பேர் வச்சிருக்காரு பாருங்க, மொர்தெகாயின்னு பேர் வச்சிருக்கிறாரு. இந்த மொர்தெகாய் எப்பேற்பட்ட ஆள் தெரியுங்களா? உங்களுக்கு எனக்கும் தெரியுங்க. மொர்தெகாய் யாருன்னா ஆமானை அழித்தவர்.
ஆமாம்.
இஸ்ரவேல் ஜனங்களை அழிக்க வேண்டும் என்று திட்டம் போட்ட அந்த அசுத்தாவி நிறைந்த மனிதனை அழித்தவர்.
உம்.
இந்த மொர்தெகாய் எப்பேற்பட்ட ஆள் தெரியுங்களா? பாருங்களேன், எப்பேற்பட்ட ஆள் பாருங்க. எஸ்தேர் இரண்டாம் அதிகாரம் ஐந்து வசனத்தை வாசிப்போம். நாலு ஐந்து வசனத்தை வாசிப்போம்.
அப்பொழுது ராஜாவின் கண்களுக்கு பிரியமான கன்னி வஸ்திக்கு பதிலாக பட்டத்து ஸ்திரியாக வேண்டும் என்றார்கள். இந்த வார்த்தை ராஜாவுக்கு நலமாய் தோன்றினபடியால் அப்படியே செய்தான்.
ம் ம்
அப்பொழுது சூசான் அரண்மனையிலே பென்யமீனியனாகிய கீசின் குமாரன் சீமேயினுடைய மகனாகிய யாவீரின் குமாரன் மொர்தெகாய் என்னும் பேருள்ள ஒரு யூதன் இருந்தான்.
எங்க இருந்தா? அரண்மனையில இருந்தார். அடுத்த வசனங்களை வாசிச்சு பாத்தீங்கன்னா அரண்மனை வாசல்.
வாசல்ல இருந்தார்.
ஆனா இந்த மொர்தெகாய் யாரோட குடும்பம் தெரியுங்களா? அதான் அதுக்கு தான் வாசிக்க சொன்னேன். கீசின் குமாரன், பெஞ்சமின் கோத்திரம். யாரு கீசின் குமாரன்? சவுல்.
சவுல்
சவுல் யாருங்க? அரண்மனையோட ஓனர், அதாவது ராஜா. அதே குடும்பத்துல ஒரு காலத்துல அவங்க தாத்தா ராஜா இந்த அரண்மனையில அப்படியே கம்பீரமா நடந்து வந்தாரு. இப்ப அதே குடும்பத்துல ஒருத்தன் இருக்கிறான். என்னன்னா அரண்மனை வாசல்ல இருக்கான்.
வாசல்ல உட்கார்ந்து இருக்கிறார்.
யோசித்து பாருங்க, என்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த ஊர்ல மிகப்பெரிய கோடீஸ்வரனா இருந்தேன் பிரதர், ஆனா இதே ஊர்ல இப்போ ஒரு ஹோட்டலுக்கு வாட்ச்மேனா இருக்கேன்னு சொல்றாங்க. நீங்களும் அப்படி இருந்தீங்களா? பாருங்க, மொர்தெகாயும் அப்படிதான் இருந்தாரு. ஆனா கர்த்தர் என்ன பண்ணா தெரியுங்களா? ராஜா தோக்குறாருங்க. சவுல் ராஜா யார்கிட்ட தோக்குறாருன்னா அமலேக்கியர்கள்ட்ட தோக்குறாரு. ஆகாய், அதாவது அந்த ராஜா
ஆகா ஆகாகியன்.
ஆகாகியன் அந்த ராஜா கிட்ட என்ன பண்றாரு? ஏமாந்து போயிடுறாரு சவுல். ஆனா கர்த்தர் என்ன பண்ணா தெரியுமா? சவுல் ராஜா ஏமாந்து போனத, ஆமென், அரண்மனையின் வாசல்ல காவல்காரனை போல உட்கார்ந்து கொண்டிருக்கிற, நன்மை செய்தும் நன்றியை பெறாத மறந்து போன மனிதர்களுக்கு முன்பாக காவல்காரனை போல உட்கார்ந்து கொண்டிருந்த இந்த மொர்தெகாயை கர்த்தர் தலையை நிமிர்த்தினார்.
Yes, yes, thank you. Thank you, Father.
எஸ்தர் புஸ்தகத்துல வாசிச்சு பாருங்க. எஸ்தர் அரண்மனைக்கு போறாங்க, தயவு கிடைக்குது. ராஜா கிட்ட போறாங்க, தயவு கிடைக்குது, ராணி ஆயிட்டாங்க. ஆனா மொர்தெகாய் அப்படி இல்ல. மொர்தெகாய்க்கு பிரச்சனை, போராட்டம், அடி தடி இப்படியே தான் எல்லாம் நடக்குது. எல்லாமே வாழ்க்கையில கஷ்டமா இருக்கு. ஆனா வேதத்துல வாசிக்கிற எஸ்தர் புஸ்தகத்துல மொர்தெகாய் நிமித்தமா அந்த நூத்தி இருபத்தி ஏழு தேசமும் யூதர்கள் மேலாக ஒரு பயம் வந்ததாம்.
Amen.
இன்னைக்கு ஒரு வேளை உங்களை பார்த்து சொல்றேன், உங்க கூட பிறந்தவங்க எல்லாம் நல்லா இருக்கலாம், நீங்க மட்டும் ஒண்ணுமே இல்லாம கஷ்டத்தோட இருக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்கிறார், பாடுபடுகிற உன்னை தான் இந்த உலகத்துக்கு ஆசீர்வாதமாய் மாற்ற போகிறார். உங்க தலையை கர்த்தர் நிமிர்த்த போகிறார்.
Amen.
எதிரிகளுக்கு முன்பாக உங்க தலையை நிமிர்த்துவார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம்.
Thank you,
ஆண்டவரே, யார் யாரெல்லாம் என்னோட கூட வேதனையோடு இருக்கிறாங்களோ, ஏன்பா என் வாழ்க்கை இப்படி இருக்கு, என்னைக்குதான் எனக்கு மாற்றம் உண்டாகும், இந்த எதிரிகள், இந்த அசுத்த ஆவி, இந்த தோல்வின்ற ஆவி, ஆண்டவரே என் வஞ்சனைன்ற ஆவினால என்னைக்கு நான் வெளியே வர போறேன், இதெல்லாம் மாட்டி நான் சீரழிறேனே அப்படின்னு கண்ணீரோடு இருக்கிறவங்களுக்காக ஜெபிக்கிறேன்.
Yes அப்பா.
இன்றைக்கு அசுத்த ஆவிகளுக்கு முன்பாக, அசுத்த மனிதர்களுக்கு முன்பாக இந்த ஜனங்களுடைய தலையை நீங்க நிமிர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம்.
ஆமென். நிமிர்த்தணும் ஆண்டவரே, நிமிர்த்தணும் ஆண்டவரே.
கர்த்தர் ஏதோ ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. இந்த நேரத்துல உங்களோட அபிஷேகம் இறங்கட்டும், இந்த நேரத்துல உங்களுடைய கிருபை இறங்கட்டும். என்னுடைய செய்தியை கேட்கிற ஒவ்வொருத்தர் மேல உங்களுடைய கிருபை இறங்கி இன்னைக்கே ஒரு மாற்றம் அவங்க வாழ்க்கையில வந்திடும்படியாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா.
ஆமென். ஆமென் ஆண்டவரே.
கர்த்தர் அற்புதங்களை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென்.
நிச்சயமாய் உங்களுடைய எதிரிகளுக்கு முன்பாக உங்க தலையை நிச்சயமா கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். You are blessed.
amen. Yeah, bless.
நாளை காலையில் பதினொன்றரை மணிக்கு நமக்கு சிட்டி சர்ச்ல விடுதலை ஜெபம் இருக்கிறது. உங்களை யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். ஆமென்.
ஆமென்.
பாய்.